எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தலைப்பு நிழல்களுடன் யுத்தம். கேட்கவே ஒரு மாதிரி இருக்குல்ல? இது நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில சண்டை போடுற ஒரு யுத்தம். ஆனா நம்ம எதிரி யாருன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? வாங்க, இன்னைக்கு அதை பத்தி தான் பார்க்க போறோம். பாருங்க, நாம நிஜத்துல படுற கஷ்டத்தை விட நம்ம கற்பனையில படுற கஷ்டம் தான் அதிகம். என்ன ஒரு ஆழமான வார்த்தை இல்லையா? இத சொன்னது யாருன்னா ஒரு ரோமானிய தத்துவ ஞானி, பேரு செனிக்கா. பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னது. ஆனா இன்னைக்கும் நம்ம வாழ்க்கைக்கு அப்படியே பொருந்தது பாருங்க. இன்னைக்கு நம்ம பேச போற முழு விஷயத்துக்கும் இதுதான் அடிநாதம். சரி, இந்த உண்மைய வெறும் தத்துவமா பேசிட்டே இருந்தா போர் அடிச்சிரும். வாங்க, இதை ஒரு கதை மூலமா புரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவோம். அப்போதான் இது எவ்வளவு உண்மைன்னு நமக்கே புரியும். ஓகே, நம்ம கதையோட ஹீரோ பேரு கந்தன். ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங், திறமையான பையன். ஆனா அவன்கிட்ட ஒரு பெரிய பிரச்சனை இருந்துச்சு. என்ன தெரியுமா? ஓவர் திங்கிங். அதாவது தேவைக்கு அதிகமா எல்லாத்தையும் யோசிச்சுட்டே இருப்பான். இப்போ கந்தனுக்கு ஒரு பெரிய சேலஞ்ச் வருது. ஒரு பெரிய பிசினஸ் மேனை மீட் பண்ணணும். அந்த மீட்டிங் இன்னும் ஒரு வாரத்துல நடக்க போகுது. இது சாதாரண மீட்டிங் இல்ல, அவனோட கரியரே மாத்தக்கூடிய ஒரு மீட்டிங். ஜெயிச்சா அஞ்சாம் பெரிய லாபம், லைஃப் செட்டில்டு. ஆனா தோத்துட்டா மொத்த பிசினஸும் காலி. சோ இது அவனுக்கு வாழ்வா சாவா போராட்டம் மாதிரி. யோசிச்சு பாருங்க, அந்த மீட்டிங்க்கு இன்னும் ஒரு வாரம் டைம் இருக்கு. ஆனா கந்தனோட கஷ்டம், அவனோட நரக வேதனை அன்னைக்கே ஆரம்பிச்சிடுச்சு. ஆமா, அந்த நொடியிலிருந்தே அவனுக்கு கஷ்டம் ஸ்டார்ட். மொத நாள் சும்மா சின்னதா ஒரு கவலை மனசுக்குள்ள வந்துச்சு. மூணாவது நாளுக்குள்ள ராத்திரி தூக்கமே போயிடுச்சு. ஒரே பதட்டம். அஞ்சாவது நாள்ல சாப்பிடவே பிடிக்கல. எப்ப பார்த்தாலும் ஒரு மாதிரி நர்வஸாவே இருந்தான். ஏழாவது நாள், அதாவது மீட்டிங்க்கு முந்தின நாள், அவனோட பயம் தலைக்கு ஏறிடுச்சு. பாருங்க, அந்த ஒரு வாரம் முழுக்க அவனோட கற்பனையே அவனோட உடம்பையும் மனசையும் கொஞ்சம் கொஞ்சமா அரிச்சு தின்னுடுச்சு. அவன் மனசுக்குள்ள கேள்விகளோட ஆரம்பிக்குது. முதல்ல, ஒருவேளை அந்த பிசினஸ்மேன் ரொம்ப கோபக்காரரா, ஒரு மாதிரி முரட்டாளா இருந்தா என்ன பண்றது? அந்த நெகட்டிவ் எண்ணம் உடனே அடுத்த கேள்விக்கு கூட்டிட்டு போகுது. என்னோட ப்ராடக்ட்ஸை பார்த்துட்டு அவருக்கு பிடிக்காம போய் என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டா என்ன ஆகும்? பயம் இன்னும் அதிகமாகுது. அந்த கற்பனை தோல்வி நிஜ மாதிரி தெரிய ஆரம்பிக்குது. ஐயோ, நான் தோத்துட்டா வாங்கின கடனையெல்லாம் எப்படி திருப்பி கொடுப்பேன்? கடைசியா அந்த பயம் அவனோட பர்சனல் லைஃப்க்கும் போகுது. எல்லாம் போச்சுன்னா என் குடும்பத்துக்கு என்ன ஆகும்? இந்த ஒரு கேள்வி அவனை கற்பனையிலே உடைச்சு நொறுக்கிடுச்சு. இங்க தான் நம்ம ஒரு விஷயத்த கவனிக்கணும். அவன் அனுபவிச்ச வலி, அந்த வேதனை எல்லாமே நிஜம். ஆனா அதுக்கு காரணம் இன்னும் நடக்கவே இல்லாத முற்றிலும் கற்பனையான ஒரு விஷயம். சரி, இப்போ அந்த மீட்டிங் நாள் வந்துடுச்சு. கந்தன் கை கால்லாம் நடுங்க பயத்தோட அந்த ஆபீஸ்க்குள்ள போறான். அவன் மனசுல என்ன கற்பனை பண்ணிட்டு போனா? அந்த பிசினஸ்மேன் ஒரு கொடூரமான ஆளா இருப்பாரு, போனதும் நம்மள திட்டி அனுப்புவாரு, பிசினஸ் மொத்தமா நஷ்டமாயிடும்னு நினைச்சான். ஆனா நிஜத்துல என்ன நடந்துச்சு? அவர் ரொம்ப அன்பான ஒரு மனுஷனா இருந்தாரு. கந்தனை நிராகரிக்கல, உண்மையா பாராட்டினாரு. பிசினஸ் நஷ்டமாகல, ஒரு வெற்றிகரமான பார்ட்னர்ஷிப் அமைச்சுடு. பாத்தீங்களா, கற்பனை எங்க இருக்கு, நிஜம் எங்க இருக்குன்னு? சரி, அந்த பதினஞ்சு நிமிஷம் மீட்டிங்ல அப்படி என்னதான் நடந்துச்சு? ரொம்ப சிம்பிள். அந்த பிசினஸ்மேன் ஒரு நல்ல புன்னகையோட கந்தனை வரவேற்கிறாரு.
முதல்ல தண்ணி கொடுத்துட்டு அவன் சொல்றத ரொம்ப பொறுமையா கேக்குறாரு. கேட்டுட்டு, தம்பி, உங்க ஹார்ட் ஒர்க்கும் உங்க ப்ராடக்டோட குவாலிட்டியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பாராட்டுறாரு. கடைசியா நாம சேர்ந்து பிசினஸ் பண்ணலான்னு ரொம்ப ஆர்வமா சொல்றாரு. அவ்வளவு. மீட்டிங் முடிஞ்சு வெளியே வந்ததும் கந்தனோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் அப்பாடான்னு ஒரு பெரிய நிம்மதி, ஆனா இன்னொரு பக்கம் ச்சா, இவ்வளவுதானா விஷயத்துக்கு இப்படி பயந்துட்டோமேன்னு ஒரு குற்ற உணர்ச்சி. ஒரு மாதிரி முட்டாள்தனமா ஃபீல் பண்ணியிருப்பான் இல்லையா? கணக்கு பண்ணி பார்த்தா அந்த ஒரு வாரத்துல கந்தன் தன்னைத்தானே வருத்திக்கிட்ட நிமிடங்கள் எவ்வளோ தெரியுமா? பத்தாயிரம் நிமிடங்கள். தூக்கமில்லாத ராத்திரி, நிம்மதி இல்லாத பகல், பதட்டமான ஒவ்வொரு நொடியும் எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட பத்தாயிரம் நிமிஷம் அவன் கஷ்டப்பட்டிருக்கான். பத்தாயிரம் நிமிஷம் கற்பனையில ஒரு நரக வேதனை. ஆனா நிஜம் வெறும் பதினஞ்சு நிமிஷம். அதுவும் எந்த வலியும் இல்லாத வெற்றிகரமான ஒரு பதினஞ்சு நிமிஷம். இந்த வித்தியாசம்தான் நாம எல்லாருமே கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம். அப்போ கந்த யார் கூட சண்டை போட்டான்? அவனோட யுத்தம் உண்மையான எதிரியோட இல்ல, அது அவனோட மனசே உருவாக்குன நிழல்களோட நடந்த ஒரு யுத்தம். சரி, இது வெறும் கந்தனோட கதை மட்டும் இல்ல. இப்போ கொஞ்சம் நம்மள பத்தி யோசிப்போமா? நம்ம எல்லாருமே இதே தப்ப திரும்ப திரும்ப செஞ்சுட்டு தான் இருக்கோம். யோசிச்சு பாருங்க, நாளைக்கு வரப்போற எக்ஸாம நினைச்சு இன்னைக்கே டென்ஷன் ஆகுறது, மெடிக்கல் ரிப்போர்ட் வர்றதுக்கு முன்னாடியே பயப்படுறது, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு நினைச்சு ராத்திரி முழுக்க தூங்காம இருக்கிறது, என்ன ஆகிடுமோ என்ன ஆகிடுமோன்னு ஒரு பொதுவான பதட்டம். இது எல்லாமே கந்தனோட கதை தான், ஆனா வேற வேற உருவத்துல. இதுக்கு பேர் தான் செனிக்கா தத்துவம். சிம்பிளா சொல்லணும்னா, எதிர்காலத்துல நடக்க போற ஒரு விஷயத்தை நினைச்சு நம்ம மனசுல நாமளே உருவாக்கிக்கிற கஷ்டம் இருக்குல்ல, அது அந்த விஷயம் நிஜமா நடக்கும்போது வர கஷ்டத்தை விட பல மடங்கு அதிகமா இருக்கும். முதல்ல இந்த உண்மையை நாம புரிஞ்சுக்கணும். அப்போ நாம என்னதான் செய்யணும்? ரொம்ப சிம்பிள். பிரச்சனைகள் எப்போ நிஜமா வருதோ அப்போ அதை ஃபேஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் உங்க மனசுக்குள்ள நீங்களே ஒரு ஜெயில கட்டி வைக்காதீங்க. கடைசியா நான் உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். நீங்க உங்க வாழ்க்கையில போராடிட்டு இருக்கிறது உண்மையான சவால்களோடவா, இல்ல உங்க மனசு உருவாக்குன உங்க சொந்த நிழல்களோடவா? இதை மட்டும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்றி.